வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புத்தக புரட்சியாளர்
புத்தக புரட்சியாளர்
வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம்,
தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம்.
அது சொல்லு, அப்படி சொல்லு. சொல்லு, என்ன சொல்லுவா? அதான் சொல்ல பதில் அது அள்ளி போடணும், வார்த்தை சொல்லணும். முதலாம் ஆண்டு சொல்லுங்க. அதான் ஏய் எடுடா. ஏய் பாரு, வார்த்தை போடு. ஏய் என்ன போடு. ஏய் முடிஞ்சா அடுத்த பாயிண்ட். ஏய் போடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் தீபக் பாண்டியனுக்கு மாவீரன் தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புத்தக புரட்சியாளர், புத்தக புரட்சியாளர் அண்ணன் தீபக் பாண்டியனுக்கு, அண்ணன் தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலை விட்டு வெளியேற்று, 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 பட்டியலை விட்டு வெளியேற்று. மத்திய அரசு, மாநில அரசு, வேண்டாம், வேண்டாம், எங்களுக்கு எஸ்சி பட்டியல் வேண்டாம். தூக்கு, தூக்கு, எங்களை பட்டியலை விட்டு தூக்கு. மத்திய அரசு, மாநில அரசு, வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலை விட்டு வெளியேற்று.
போடுங்கடா. வீடியோலாம் ஒரு போஸ்ட் போடுங்க. ஒரு ஆளா போடுங்க. எல்லாம் அங்கெல்லாம் போடுங்க. தம்பி, நீங்களும் போடுங்க. எல்லாரும் போட சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க எல்லாரும். வீடியோ பார்த்துட்டு திரும்பி பார்த்துங்க. போடுங்க. தம்பி, ஒரு ஒரு ஆளா போங்க தம்பி, போங்க. போடுங்க, போடுங்க.
தம்பி போடா. ஒரு ஒரு ஆளா போடுங்க, யாரும் போட போறது.
நீ போட இங்க போ, நிறைய பேர் போட்டாங்களா அங்க போட்டாங்க. நீ போடு.
வேற யாரும் போடல, போடுங்க.
நான் வரேன், ஸ்ரீகாந்த் வரேன்.
வாடா, சீக்கிரம் வாடா. தம்பி, எல்லாரும் போட்டுட்டீங்களா?
மாலை ஒண்ணு
ஓடிட்டே இருக்கு. நீ எதில் ஸ்டாப் பண்ண வேணாம், நான் இடையில கட் பண்ணிக்கிறேன், நீ ஓடிட்டே இருக்கணும். ஆரம்பிச்சீங்க.
அங்க போன, அங்க போன இருக்கு, நான் போனேன்.
முன்னாடி போங்க.
இவ்வளவு தெரியுதா? தம்பி? சரி சரி.
தம்பி அச்சிட்டு கோஷம் போடுவாங்க. நீ சொல்லுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் தீபக் அண்ணனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புத்தக புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெளியேற்று, வெளியேற்று, எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று. மத்திய அரசு, மாநில அரசு, வெளியேற்று, வெளியேற்று, எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று. வேண்டாம், வேண்டாம், எங்களுக்கு எஸ்சி பட்டியல் வேண்டாம். தூக்கிடு, தூக்கிடு, எஸ்சி பட்டியலிருந்து தூக்கிடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீபக் அண்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பச்சை காட்டுங்க முன்னாடி.
சரி, அவ்வளவுதான், போதும் விடு.
பெரிய ஆளுங்களை போட சொல்லுங்க. உள்ளூர் ஆளுங்க.
மாமா இங்க வாங்க.
அதான் அங்க உள்ளூர் ஆளுங்க, பெரிய ஆளுங்கெல்லாம் போட சொல்லுங்க.
கவர் பண்ணிடலாம். அக்கா வாக்கா.
வாங்க வாங்க, எல்லாரும் போடுங்க. எல்லா பசங்களும் வாங்க, போடுங்க, வாங்க, எல்லாரும் போடுங்க.
நம்ம ஊர்ல யாரும் போடுறாங்களா? யார் பசங்க தம்பிங்களா வாங்கப்பா, வாங்க வாங்க. இங்க எல்லாரும் போடுங்க. நாங்களாம் இங்க எல்லா இடத்தையும் கும்பிட்டுட்டு தானே வரோம். நீங்க கும்பிடுங்க. வாங்க தம்பி, இப்படி நின்று நல்லா கும்பிடுங்க.
வீடியோ எடுத்துட்டாங்க, பாத்துட்டு இருக்கேன்.
வீடியோ எடுத்துட்டு அதனாலதான் தெரியும்ல, முகம் தெரியும்.
வரட்டு வரட்டு, எல்லாரும் வர சொல்லுங்க. வாங்க வாங்க.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
சாமி போறதுடா. வர சொல்லுங்க எல்லாத்தையும். யார் யார் பிள்ளைல போட சொல்லுங்க. எல்லாத்தையும் வர சொல்லுங்க. யாரும் போட வேணாம் இருக்காங்க, எல்லாம் வந்து போட சொல்லுங்க. போ போ,
நான் அப்படியே நின்று போட்டா சொல்லுங்க.
எடுத்து எடுத்து எல்லாம் முடிச்சு எடுத்து.
வாடா டக்குன்னு.
வந்து வீடியோ எடுத்துட்டு
போடா.
போ, எடுத்து போ.
போட்டோ எடுத்துருமா?
எல்லாம் நில்லுங்க, வருங்க.
ஆமா, முன்னாடி நில்லுங்க. அக்கா வாங்கக்கா, எல்லாம் வாங்க.
இங்க நில்லுங்க.
நான் நின்னுக்கிறேன்டா, உங்களை முன்னாடி நிக்க வைடா.
இங்க நில்லுங்கம்மா, முன்னாடி நில்லுங்க, வாங்கம்மா. எடுத்துங்க.
ஆனா திலீப்பண்ணா
திலீப் தான்.
என்னங்க நில்லுங்க, ஏங்க ஓடு.
பாப்பாங்க வாங்க எல்லாம்.
தம்பி, எல்லாம் கவரா இருக்குல்ல? எல்லாம் தெரியுதுல?
தம்பி ஃபிளெக்ஸோட சேர்த்துருங்க.
போட்டோ எடுக்கவா வீடியோ எடுக்கவா?
Video photo.
Video photo ஸ்லோமோல ஒரு வீடியோ
மாமா இன்னுமா
பேசணும்னா
பேச முடியா?
நான் பேசணும், இருக்கு பேசணும்.
நல்லா பேசுவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
பேசுங்க தம்பி, கருத்தை சொல்லுங்க. நம்ம பகுதியான அரசுங்க தொடர்ந்து இந்த தீபக் பாண்டியனுடைய இறப்பிலிருந்து ஆரம்பித்த எண்ணற்ற போராட்டங்கள் இந்த திருவையாறு பகுதியில் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த தேவேந்திர குல வேளாளர்களையும் இளைஞர்களையும் அரசியல் படுத்தக்கூடாது என்கின்ற ஒரே நோக்கத்தில் ஆளுகின்ற திமுக அரசும் அதற்கு கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை பொய் வழக்கு போடுவதும் தீபக் பாண்டியன் ஒன்றும் ரவுடி கிடையாது. அவர் எல்லா பத்தியும் புத்தகத்தை படிங்க, மது அருந்தாதீங்க அப்படிங்கறதான் எல்லா வீடியோவிலையும் போட்டிருக்காப்புல. ஆனா அவரை தேவையில்லாம ஒரு ரவுடியா சித்தரிச்சு அவர் புகைப்படத்தை எங்கேயும் வைக்கக்கூடாதுங்கிறீங்க. அவர் வந்து எங்க சமூகத்தினுடைய ஒரு போராளி. எங்களுடைய போராளியை நாங்க தான் போற்றணும். அதுக்கு போற்றுறதுக்காண்டி தான் நாங்க இந்த இளைஞர்கள்லாம் இருக்கோம். அதை நீங்க தவிர்த்துட்டு அந்த அந்த இடத்துல போட்டோ வைக்காத, அங்க பிளெக்ஸ் வைக்கக்கூடாது, இதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுங்கிறதுக்கு மறுப்பு கிடையாது. எண்ணற்ற அனைத்து அமைப்புகளுக்கும் அங்கங்க பதாகைகள் வைத்து வழிபடுறாங்க. இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும் எந்த சமூக போராளி இறந்தாலும் அந்த சமூக போராளிய அந்த நினைவஞ்சலிக்கு செலுத்தக்கூடாது, வீர வணக்கம் செலுத்தக்கூடாது என்று காவல்துறை திட்டமிட்டு இந்த ஒடுக்குமுறையை எங்களுக்கு செய்யுது. இத திருவையாறு பகுதியில தொடர்ந்து திருவையாறு காவல் பகுதியை அனைத்து அரசியல்வாதிகளும் தொடர்ந்து திருவையாறு பகுதியில தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல் ஆயிடக்கூடாது, அரசியல் அங்கீகாரத்தை அடையக்கூடாது, இந்த இளைஞர்களை பொய் வழக்கு போட்டு ஆரம்பத்திலே முளைய கிள்ளணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த தீபக் பாண்டியனுடைய நினைவு நாளால நாங்கள் ஒரு சபதம் எடுத்துக்கிறோம். இந்த தேவேந்திர குல இளைஞர்களே, நீங்கள் சமூகம் சார்ந்து எந்த அமைப்பில் வேணாலும் இருங்கள், அந்த நடிகர் பக்கமோ திமுக அண்ணா திமுக பக்கமோ போகாதீர்கள். என்றைக்கும் சமூகம் மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம். நம்ம பாதிப்படைந்தால் நம்ம சமூகம் மட்டும்தான் நிற்கும், சமூக அமைப்புகள் மட்டும்தான் நிற்கும். அதனால இந்த தீபக் பாண்டியனுடைய நினைவு நாளை முன்னிட்டு நம்ம எல்லாம் ஒரு சபதம் எடுத்துக்கணும். மது அருந்தக்கூடாது, நம்ம அரசியலா வெளியில வரணும், வெள்ளை சட்டை போடணும், மாற்று சமூகத்துக்கு ஈக்குவலான அதிகார பலமும் பணபலமும் மனதைரியமும் கொண்ட ஒரே சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் தான். இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் உலகுக்கே சோறு போடக்கூடிய ஒரு சமூகம். இந்த சமூகத்தை அரசியல் அனாதையாக்கணும் வேண்டும் என்று திட்டமிட்டே திராவிட கட்சிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இதுபோலான நிகழ்வு திருவையாறு பகுதியில் நடக்காமல் இருப்பதற்கு நம் அரசியல் ஒற்றுமை மட்டும்தான்.
இல்லைங்க, அப்படியே போட்டோ எடுத்துக்கோங்க. லைனா இல்லைங்க, ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கோங்க. இல்லைங்க, அப்படியே ரெண்டு இல்லைங்க, அப்படியே லைனா இல்லைங்க, அப்படியே போட்டோ பெரிய அடுப்பு.